நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது Mooligai Vasiya Mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், அடிக்கடி கரு தங்காமல் போவது, கருக்கலைவு ஏற்படுவது, இதுபோன்று ஒரு சில குடும்பங்களில் வாரிசுகள் உருவாகாமல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய மாந்திரீக பாதிப்புகளை சரி செய்யக்கூடிய வழிமுறைகள் என்ன என்று இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். நமது Mooligai Vasiya Mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். ஒரு சில இடங்களில் குடும்பத்தினருக்கு விருப்பமில்லாமல் நடைபெறக்கூடிய திருமணங்களில் பெண்களுக்கு இது போன்ற பாதிப்புகள் ஏற்படும். இந்த பாதிப்பானது manthreegam செய்யக்கூடிய கணவன் வீட்டார் அல்லது மனைவி வீட்டை சார்ந்த நபர்களினால் ஏற்படுகிறது. இந்த பாதிப்பானது ஏற்பட்டு திருமணமான தம்பதிகளுக்கு இடையே குழந்தை பிறப்பில் பிரச்சனைகள் அதிகரித்து கொண்டிருக்கும். ஒன்று, கரு தங்காமல் செய்திருப்பார்கள், அல்லது கரு தங்கினாலும் முழுமையாக வளராமல் கரு கலைந்து விடக்கூடிய வேலைகள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். எவ்வளவு மருத்துவ சிகிச்சைகள் செய்தாலும் அதற்குண்டான பலன் கிடைக்காது. இது போன்று இருக்கக்கூடிய அடிக்கடி கரு களையக்கூடிய அல்லது கரு தங்காமல் இருக்கக்கூடிய குடும்பத்தை எதிர்த்து திருமணம் செய்து கொண்டு குழந்தை பேருக்காக காத்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள், யாருடைய மாந்திரிக வேலையால் இந்த பாதிப்பு ஏற்படுகிறது என்று நீங்கள் சந்தேகப்படுகிறீர்களோ அந்த நபரினுடைய வீட்டிலிருந்து அவர்களுக்கு தெரியாமல் நீங்களோ அல்லது உங்கள் சம்பந்தப்பட்ட பொதுவான நபர் ஒருவரோ ஒரு கைப்பிடி அரிசி, சிறிதளவு துவரம்பருப்பு இவற்றை வாங்கி கொண்டோ அல்லது எடுத்துக்கொண்டோ வர வேண்டும். அவ்வாறு எடுத்து வந்த அந்த இரண்டு பொருட்களுடன் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு படி அரிசி, ஒரு ஆளாக்கு துவரம்பருப்பு, கல்லுப்பு இவற்றை சேர்த்து தொடர்ந்து 11 நாட்கள் புது மண்பானையில் நீங்கள் இந்த அரிசி, பருப்பு, உப்பு இவற்றுடன் உங்களுக்கு ஒரு நாளுக்கு தேவையான அரிசியையும் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக 11 நாட்கள் வரை முழுமையாக சமைத்து தினமும் காலை வேளையில் சூரிய உதயத்தின் போது சூரிய பகவானுக்கு படையலாக வைத்து பால், பழம், தேன் இவற்றையும் சேர்த்து வைத்து காலையில் உணவு சமைத்த பிறகு அந்த உணவினை தலைவாழை இலையில் வாழைப்பழம், தயிர், நெய், பால் இவற்றுடன் சேர்த்து படையலாக சூரிய பகவானுக்கு வைத்து வணங்கி வர வேண்டும். இறந்து போன முன்னோர்களையும் குலதெய்வத்தையும் வேண்டி நீங்கள் 11 நாட்கள் மட்டும் இதை செய்ய வேண்டும். இதை செய்யும் பொழுது ஒரு ரகசிய மூலிகையின் பொடி ஒன்றையும் இறைவனுக்கு படையலிட்ட பிறகு உணவில் கலந்து நீங்கள் சாப்பிடும் பொழுது அடுத்த மாதத்திலேயே கரு தங்குவதற்கான வாய்ப்பும் கரு கலையாமல் போவதற்கான வாய்ப்பும் உங்களுக்கு ஏற்படும். இந்த முறையை வெகு ரகசியமாக நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு வாரிசு என்பது ஏற்படும். இதை செய்வதற்கு உண்டான ரகசிய மூலிகையின் பெயரை நமது காணொலியில் நாம் பதிவேற்றம் செய்யாமல் இருக்கின்றோம். இந்த முறையில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை சரி செய்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் மட்டும் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை பெற்றுக்கொண்டு நல்லறமாம் இல்லறத்தின் மகிழ்ச்சியை மேலும் பெருக்கக்கூடிய வாரிசுகள் உருவாகும் வாய்ப்பினை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது Mooligai Vasiya Mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.